இமாம் மாவர்தி ரஹிமஹுல்லா ரொம்ப ஃபேமஸான ஒரு சலஃப் ஆலிம். அவர்கள் சொல்கிறாங்க, என்னுடைய புத்தகங்கள்லாம் இந்த இந்த இடத்துல இருக்குது, நான் அதை பப்ளிஷ் பண்ணவே இல்லை எதையும். காரணம் என்னவென்றால் அவங்க இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்கு அவ்வளோ பயந்தாங்க. அவங்க மரண தருவாயில் இதை சொல்கிறாங்க, நான் வந்து உன்னுடைய கையை இறுக்கி பிடிச்சேன்னா அந்த புத்தகங்கள் எதையுமே நீ வந்து எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுடு, எதையுமே நீ பப்ளிஷ் பண்ணாத. மாறாக நான் கையை விரித்து காட்டினேன்னா நீ அதை எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணிவிடு, ஏன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கிட்டானா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மரண தருவாயில் அந்த சக்கராத்துல் மௌத்தப்போ நிறையா நல்ல மனிதர்களாக இருந்தாங்கன்னா நல்ல ஒரு காட்சிகளை அவங்க பார்ப்பாங்க. கெட்ட மனிதர்களாக இருந்தாங்கன்னா அந்த வலி அந்த வேதனை நிறையா இருக்கும். அதை கொண்டு தான் அவங்க சொன்னாங்க, நான் நல்ல ஒரு மனிதனாக இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம் காட்டப்படும் இல்லையா. ஸோ நல்ல ஒரு விஷயம் காட்டப்பட்டால் நான் வந்து என்னோடய கையை விரித்து காட்டுறேன், அதை கொண்டு ஒரு சிக்னலாக நீங்கள் எடுத்துக்கிட்டு என்னுடைய புக்கை பப்ளிஷ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் சார் ஒரு அவுலியாக்களுடைய வாழ்க்கை, இஹ்லாஸ்.